தான் எங்கள் குட்டி விவசாயம், இப்போக்கி செய்கிற விவசாயம். இது பூச்செடி. ஒரே செடி தான் 4 கலரில் பூ பூக்கும். இது தர்பூசணி செடி. இதில் பார்த்தீங்கன்னா பூண்டு வச்சுருக்குறோம். இது 4 வச்சோம், 3 தான் வந்திருக்குது. இது ஒன்று, இது ஒன்று, 2, இது ஒன்று மட்டும் என்னன்னு தெரியல, இவ்வளோ பெருசாக வந்துருச்சு. இப்போ இந்த பையன் இப்போ தான் காய் வச்சுருக்கிறான். இங்கே இருக்கிறான் பாருங்க, இங்கே இருக்கிறான். அப்புறம் பார்க்க போனால் இங்கே இருக்குந்தா இன்னொருத்தர் தான், அவன் எங்கன்னே தெரியல. வாங்க பார்க்கலாம். அங்கே ஒருத்தர் இருக்கிறான், இங்கே ஒருத்தர் இருக்கிறான். மொத்தம் 3 பேர் இருக்கிறாங்க. இது எப்போ பெருசாகி நாங்கள் எப்போ சாப்பிட்றது? ஆக்சுவலாக இன்னொன்று என்னென்னா, இந்த மண் எவ்வளோக்கு வாங்கணும் தெரியுங்களா? ரொம்ப காஸ்ட்லிங்க. இந்த செடியும் இந்த மண்ணும் சேர்த்து நம்ம ஊர் காசுக்கு 1500 ரூவா, 2000 வருங்க. பாருங்கள், துபாயில் மண்ணுக்கும் செடிக்கும் எவ்வளோ மதிப்பு இருக்குன்னு.